கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 33வது வசனம். John chapter 4 verse 33. அப்பொழுது சீஷர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து, யாராவது அவருக்கு போஜனம் கொண்டு வந்திருப்பானோ என்றார்கள். இப்போ சீஷர்களுக்கு என்ன சந்தேகம் வந்துருச்சு? ஆண்டவர் நம்மளை போய் போஜனம் வாங்கிட்டு வர சொன்னாரு, போஜனம் வாங்கிட்டு வந்தா இவர் வேண்டான்னு சொல்றாரு, வேற யாராவது உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருப்பாங்களோ அப்படின்னு அவங்க நினைக்கக்கூடிய காரியம். இல்லை, ஒருவேளை அவர்களுக்கு சூப்பர் நேச்சுரலா இயற்கைக்கு அப்பாற்பட்டதா தேவன் எப்படியாவது போஷித்திருப்பாரோ அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு சந்தேகம். இது காரணம் என்னன்னா, நம்ம இவங்களுக்கு வந்து பழைய காலத்துல நடந்த சம்பவங்கள் நல்லா ஞாபகம் இருக்கு. ஏன்னா 1 ராஜாக்கள் புஸ்தகம் 17வது அதிகாரத்துல எலியா தீர்க்கதரிசிக்கு எப்படி ஆண்டவர் போஷித்தார் என்று நம்ம பார்க்க முடிகிறது. அதுல 4வது 1 ராஜாக்கள் 17:4-6 வரை பார்த்தீங்கன்னா, அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய், அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன் என்றார். அவன் போய் கர்த்தருடைய வார்த்தையின்படியே யோர்தானுக்கு நேராயிருக்கிற கேரித் ஆற்றண்டையிலே தங்கியிருந்தான். காகங்கள் அவனுக்கு விடியற் காலத்தில் அப்பமும் இறைச்சியும் சாயங்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தது. தாகத்திற்கு அந்த ஆற்றின் தண்ணீரை குடித்தான். எலியா யேசபேல் என்று சொல்லக்கூடிய அந்த ராஜகுமாரிக்கு பயந்து ஓடும்போது அங்க கேரித் ஆற்றண்டைக்கு வரும்போது அங்க அவனுடைய தாகத்தையும் அவனுடைய சாப்பாட்டையும் போஜனத்தையும் போஷிக்கிறதுக்கு ஆண்டவர் ஒரு காகத்தை கொண்டு இறைச்சியும் அப்பமும் கொடுக்கிற சம்பவம் அவர்களுக்கும் நன்கு தெரியும். இன்னொரு சம்பவம் பார்க்குறோம். அதே 1 ராஜாக்கள் புஸ்தகம் 19வது அதிகாரத்துல 5-8 வரை உள்ள வசனங்கள்ல பார்க்கும்போது அங்க வந்து எலியா வந்து ஒரு சூறை செடியின் கீழ் படுத்து கொண்டு நித்திரை பண்ணினான். அப்பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு என்றான். அவன் விழித்து பார்க்கிற போது இதோ தழலில் சுடப்பட்ட அடையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும் அவன் தலைமாட்டில் இருந்தது. அப்பொழுது அவன் புசித்து குடித்து திரும்ப படுத்து கொண்டான். கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான். அப்பொழுது அவன் எழுந்திருந்து புசித்து குடித்து அந்த போஜனத்தின் பலத்தினால் 40 நாள் இரவு பகல் ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும் நடந்து போனான். இந்த ரெண்டு சம்பவம், முதல்ல 17வது அதிகாரத்துல காக்கா கொண்டு வந்து சாப்பாடு போடுற சம்பவமும், அதே போல இதுல வந்து சூறை செடி கீழே தேவதூதன் வந்து சாப்பாடு போடுற விஷயமும் இந்த சீஷர்களுக்கும் தெரியும். அதனாலதான் மார்க் 8வது அதிகாரத்துல ஆண்டவர் வந்து ஜனங்களுக்கு நல்ல அப்பமும் மீனும் கொடுத்து போஷித்த பின்பு 15வது வசனத்துல சொல்றாரு, அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் பரிசேயருடைய புளித்த மாவை குறித்தும் ஏரோதின் புளித்த மாவை குறித்தும் எச்சரிக்கையாய் இருங்கள் என்று கற்பித்தார். அதற்கு அவர்கள், நம்மிடத்தில் அப்பங்கள் இல்லாதபடியால் இப்படி சொல்லுகிறார் என்று தங்களுக்குள்ளே யோசனை பண்ணி கொண்டார்கள். அப்போ ஆண்டவர் வந்து ஒரு இது நடத்துறாரு, ஒரு குவிஸ் மாதிரி நடத்துறாரு. நான் 5 அப்பம் கொடுக்கும்போது எத்தனை பேர் சாப்பிட்டாங்க, எவ்வளோ மிச்சம் எடுத்தீங்க? நம்ம ரெண்டாவது 4000 பேருக்கு சாப்பாடு கொடுக்கும்போது எத்தனை அப்பம் மிச்சம் கொடுத்தீங்க? ஏன் நீங்கள் வந்து மறுபடியும் அதை யோசிக்கிறீங்க? ஏன் வந்து நான் சொல்லுகிற கருத்தை புரிஞ்சு கொள்ளலை? உங்களுக்கு காது இருந்தும் கேட்கவில்லையா? உங்களுக்கு கண் இருந்தும் புரியவில்லையா? இதை தெரியவில்லையான்னு சொல்லி கேட்கக்கூடிய காரணம் என்னன்னா, அதாவது ஆண்டவர் சொல்லுகிற காரியம் வந்து ஆவிக்குரிய காரியமாய் இருக்கிறது. அவர்கள் புளித்த மாவு என்று சொல்லுகிறது அங்கு அவர்களுடைய போதனைகளை குறித்ததாய் இருக்கிறது. ஆனால் அவர்களோ மாம்ச பிரகாரமாய் சிந்திச்சாங்க. ஒன்று, பெரிய ஒரு தேவதூதன் வந்து ஆண்டவருக்கு சாப்பாடு கொடுத்துறானோ, இல்லை ஆண்டவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில சாப்பாடு கொடுத்துட்டாரோ இப்படின்னு சொல்லி மாம்ச பிரகாரமாக இல்லை வித்தியாசமா அவங்க திங்க் பண்ணாங்களே ஒழிய ஆண்டவர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. அதனாலதான் அவர்களால் புரிஞ்சு கொள்ள முடியல. இந்த நாள்ல இந்த வசனத்திலிருந்து நம்ம என்ன புரிஞ்சு கொள்ள முடியும், நம்ம எப்படி வாழ முடியும்னா, நம்ம வந்து தேவனுடைய வார்த்தையை பிடித்து கொண்டு தேவனை மாத்திரம் பிடித்து கொண்டு வாழ வேண்டும். தேவனுடைய வார்த்தை தான் நமக்கு எல்லாமே. சங்கீதம் 107:20 சொன்னது போல, அவர் வார்த்தையை அனுப்பி குணமாக்கிய தேவன். அவரை அறிகிற 2 பேதுரு 1:3 சொல்லுகிறது, அவர் அறிகிற அறிவில நம்மளுடைய ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் தேவையான எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்குன்னு. அதனால எனக்கு அருமையானவர்களே, நம்ம நன்றாக புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் ஒன்று என்னவென்றால், நாம் தேவனுடைய வார்த்தையை பிடித்து கொண்டு தேவனோடு இசைந்து வாழ வேண்டும். நாம் மாம்ச பிரகாரமாய் சிந்திக்காமல் ஆவிக்குரிய முறையில் ஆண்டவர் நமக்கு என்ன சொல்லுகிறார் என்பதை புரிந்து கொண்டு வாழக்கூடிய ஒரு தேவ கிருபையில நம்ம நடக்க வேண்டும். நல்ல பிதாவே, இந்த நல்ல அருமையான நாளுக்காய் நன்றி. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். இதை இவர்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே உமக்கென்று வாழுகிறவர்களாய், உம்முடைய சிந்தை உள்ளவர்களாய், ஏதோ 1 கொரிந்தியர் 2:16 சொல்லுவதில்லை, எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டு என்று சொன்ன வார்த்தையின்படி அப்படிப்பட்ட சிந்தை உடையவர்களாய் வாழ வளர எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டுமாய் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால ஆசீர்வதிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.